வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். கேப்டன், லெஜண்ட், தலை அவர் அப்படின்னு சொல்கிற நம்ம தோனிக்கு வந்து இன்றைக்கி பர்த்டேங்க. ஜூலை 7 வந்து பர்த்டே. உலகம் ஃபுல்லாக இருக்கிற ஒரு ரசிகர்கள் எல்லாம் வந்து அவருடைய பர்த்டே வந்து கொண்டாடி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு உலக புகழ்பெற்ற கிரிக்கெட்டராக இருந்தால் கூட அவர் வந்து ரொம்ப பக்குவப்பட்ட மனுஷர். அப்படி எப்படின்னா வெற்றி தோல்வி ரெண்டையும் வந்து சமமாக வந்து ஹேண்டில் பண்ணக்கூடியவர் அவர். அவர் வந்து அதனால தான் அவர் வந்து கிரிக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தோனியாக காமன் கூல் கேப்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் கடந்து வந்த பாதையை வந்து நம்ம ஒரு ரீகேப் மாதிரி பார்த்துடலாம். முதல்ல அவர் ஸ்கூலில் இருக்கிறப்ப தான் வந்து கிரிக்கெட் ஆரம்பிச்சுது. ஆனால் கிரிக்கெட் ஆரம்பிக்கும் முன்னாடி அவர் என்ன விளையாண்டுட்டு இருந்தாருன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுட்பால் தான் விளையாண்டுட்டு இருந்தார். ஸ்கூல் டைமில் ஸ்கூலில் படிக்கிறப்ப ஃபுட்பால் தான் விளையாண்டுட்டு இருந்தார். ஃபுட்பாலில் வந்து கோல் கீப்பராக இருந்தார் அவர் ஸ்கூலில். அப்படி இருக்கிற சமயத்தில் அது நல்லா பெஸ்ட்டாக வந்து அவருடைய திறமையை காமிச்சிட்டு இருந்தார். அப்போ ஒரு நாள் வந்து ஸ்கூல் கிரிக்கெட் டீமில் வந்து விக்கெட் கீப்பர் வந்து வரல. அதனால் அவங்க ஸ்கூல் பிடி மாஸ்டர் என்ன பண்ணாருன்னா, இவரை வந்து தோனியை வந்து கோல் கீப்பராக இருந்தனால இவரை வந்து விக்கெட் கீப்பிங் பண்ண சொல்கிறதுக்காக அவங்க டீச்சர் வந்து பிடி டீச்சர் சொன்னோன்னே ஓகேன்னு சொல்லிட்டு விக்கெட் கீப்பிங்க்கு போனார். அதுலேருந்து தான் ஃபஸ்ட்டு அவருக்கு கிரிக்கெட்டே வந்து அவர் லைஃப்பில் வந்து கிரிக்கெட்டே நுழைஞ்சது. அது தான் கிரிக்கெட் லைஃபே ஸ்டார்ட் ஆச்சு அவரு. அதுக்கப்புறம் வந்து எப்படின்னா ஸ்கூல் லெவலில் கிரிக்கெட் விளையாண்டாரு. அப்புறம் district level, zone, Ranji trophy, Deodhar trophy இதுன்னு சொல்லி ஸ்டேட் லெவலு இப்படி ஒவ்வொன்றா படிப்படியாக ஒவ்வொன்றா செலக்ட் ஆகி செலக்ட் ஆகி விளையாண்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் 2001லேருந்து 2003 வரைக்கும் அவர் ரயில்வேலேருந்து டிடிஏ ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், உங்களுக்கு தெரியும். அப்புறம் இங்கே கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருந்தார், சைமல்டேனியஸாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அந்த வேலையிலையும் வந்து அவருடைய பெஸ்ட்டை தான் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் வந்து இந்தியா டீமுக்கு வந்து இன்டர்நேஷ்னல் நம்ம கிரிக்கெட் டீமுக்கு வந்து இந்தியன் டீமுக்கு செலக்ட் ஆனது 2004ல் அகேன்ஸ்ட் பங்களாதேஷ், சாரி பங்களாதேஷ் தான். அதுக்கு அகேன்ஸ்டாக வந்து 2004ல் வந்து ஓடிஐக்கு வந்து செலக்ட் ஆனார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தோனி. அதில் செலக்ட் ஆகி விளையாண்டார். அதுக்கப்புறம் வந்து 2005ல் வந்து ஸ்ரீலங்காவுக்கு அகேன்ஸ்டாக வந்து டெஸ்ட் மேட்ச்சில் வந்து டெபியூ ஆனார். அதில் ஃபஸ்ட்டு விளையாண்டார். இவர் ஒவ்வொன்றா படிப்படியாக வந்துகிட்டே இருந்ததுங்க. அதுக்கப்புறம் வந்து 2007ல் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து இந்தியன் டீமுக்கு வந்து கேப்டன் ஆனார். பார்த்திங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு 2004ல் தான் அவர் வந்து கிரிக்கெட்டில் 23rd இயரில் 23வது வயசில் தான் முத முதல்ல கிரிக்கெட் டீமுக்கு இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு செலக்ட் ஆனார். அதுக்கப்புறம் 2007ல் வந்து இந்தியன் வந்து டீமுக்கு வந்து கேப்டன் ஆனார். அந்த வருஷமே தான் வந்து T20 world cup வந்து ஜெயிச்சு கொடுத்தாரு தோனி. அதுக்கப்புறம் 2008ல் பார்த்தீங்கன்னா இந்தியா ஆஸ்திரேலியா சீரீஸ் இருக்குல்ல, அதில் வந்து பார்டர் காவஸ்கர் ட்ராஃபின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த சீரீஸ் வந்து ஜெயிச்சு கொடுத்தார் 2008ல். அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 வருஷம் மொத்தம் வந்து 3 தடவை வந்து ஜெயிச்சு கொடுத்துருக்காரு அந்த ட்ராஃபியை. அதுக்கப்புறம் 2011ல் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நம்ம ஓடிஐ வந்து வேர்ல்டு கப்பு ஜெயிச்சு கொடுத்தாரு, உங்களுக்கு தெரியும். அது கிட்டத்தட்ட 28 வருஷத்துக்கு அப்புறம், அதாவது 1983ல் நம்ம வேர்ல்டு கப் ஜெயித்தோம் 50 ஓவர். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 28 வருஷம் கழிச்சு 2011ல் தான் வந்து வேர்ல்டு கப் வந்து தோனி கேப்டனாக இருக்கப்ப ஜெயிச்சு கொடுத்தார். அதுக்கப்புறம் 2013ல் வந்து சாம்பியன் ட்ராஃபி ஜெயிச்சு கொடுத்தார். இங்கிலாந்தில் நடந்த சாம்பியன் ட்ராஃபி அதுவும் ஜெயிச்சு கொடுத்தார். ஸோ இப்போ 3 ஃபார்மேட்டில் ICC T20, ODI அப்புறம் சாம்பியன் ட்ராஃபி மூணையும் வந்து கேப்டன் வந்து ஜெயிச்ச கேப்டன் வந்து வேர்ல்டுலேயே வந்து DHONI மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது. அது வந்து நம்மளுக்கு ஒரு பெருமை. அது முடிச்சதுக்கப்புறம் IPL அப்புறம் உங்களுக்கு தெரியும் ஆப்வியஸாக IPL வந்து அடுத்த மாறாத ஒரே கேப்டன் அவர் தான். எப்போ 2008 ஆரம்பித்து இப்போ வரைக்கும் அவர் தான் கேப்டனு. போன வருஷம் தான் அவர் வந்து ரிட்டையர் ஆகிற அப்புறம் சொல்லிட்டு ருத்ராஜ் வந்து கேப்டன்சி கொடுத்தாரு. அதுலேயும் 5 தடவை வந்து நம்ம சாம்பியன் ஆயிருக்கோம். அது 11 தடவை வந்து ஃபைனல்ஸ்க்கு வந்திருக்கோம். ஸோ அவர் எதில் போனாலும் வந்து அதில் ரொம்ப பெஸ்ட்டாக வந்து கொடுத்து டீமை வழி நடத்தல DHONIக்கு இணை வந்து DHONI தான், வேறு யாருமே ஈக்குவல் ஆக முடியாது அவர். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் மட்டும் இல்லாமல் விக்கெட் கீப்பிங் ரொம்ப சூப்பராக பண்ணுவார். உங்களுக்கு தெரியும், ஒரு டக்குன்னு இந்த மின்னல் வேகத்துன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி விக்கெட் கீப்பிங் பண்ணுறது, அதே மாதிரி பாலை பிடிச்சி பார்க்காமே வந்து ஸ்டம்பை வச்சு ரன் அவுட் பண்ணுறது, அதெல்லாம் ஒரு ஸ்பெஷாலிட்டி DHONI கிட்ட. அவ்வளோ அற்புதமாக பண்ணுவார் DHONI. அது மாதிரி இது கூட சொல்லுவோம் நம்ம வந்து இது கேட்போம் பார்த்தீங்களா, டிஆர்எஸ்லாம் கேட்போம்ல, அது மாதிரி போனாலே ரெவ்யூ போனாவே DHONI review சிஸ்டம்னே தனியாக சொல்லுவாங்க. எப்படின்னா DHONI ஒரு அப்பீல் கேட்டார்னா அது 100% கரெக்டு அப்படிங்கிற மாதிரி தான் கமெண்டேட்டர்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ DHONI review system சொன்னால் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவர் கேட்டார்னா ரெவ்யூ கரெக்டாக இருக்கும். இந்த அனாவசியமாக போய் ரெவ்யூலாம் கேட்பேன் அப்படிலாம் கிடையாம கரெக்டாக அவர் கேட்டார்னா அது மாதிரி அவ்வளோ டேலண்ட் இருக்குது. ஆனால் அவ்வளோ டேலண்ட் இருந்தாலும் அமைதியாக கூலாக ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாமல் இருக்கிற DHONI நம்ம வந்து ரொம்பவே மிஸ் பண்ணுறோங்க. இப்போ IPLலேருந்து போயிட்டாருன்னா ரொம்பவே நம்ம மிஸ் பண்ணுவோம். இப்போ அப்படி அது ஒன்று. அப்புறம் 2016 வந்து ஃபஸ்ட்டு ஏஷியா கப் ஜெயிச்சு 2 தடவை ஏஷியா கப் ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா 2019 வந்து நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டாக ஒன் டே விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் ரிட்டையர் ஆகிட்டார். ரிட்டையர் ஆகிட்டு இப்போ IPL மட்டும் தான் விளையாண்டுட்டே இருந்தார். அதுவும் இப்போ கால் கொஞ்சம் வலி, வயசும் வந்து அவர் கொஞ்சம் ஏஜ் ஆனால முடியலன்னு சொல்லிட்டு பேட்டிங் மட்டும் வந்துட்டு இருந்தார். இப்போ அடுத்த வருஷம் விளையாடுவாருன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த வருஷம் வந்து நம்ம கப்பு ஜெயிக்கலை CSK, அதனால வந்து அடுத்த வருஷம் வந்து இருந்துட்டு தான் விளையாண்டுட்டு தான் போய் கப்பை ஜெயிச்சு கொடுத்து தான் போவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்படின்னு தெரியல நம்மளுக்கு. அதே மாதிரி அவர் வந்து இன்னைக்கு வந்து அவரோட பர்த்டே வந்து கொண்டாடுறாங்க. அவர் வந்து இதில் மும்பையில் வந்து இப்போ முகேஷ் அம்பானி பையனுக்கு வந்து ஃபங்க்ஷன்லாம் நடந்ததில்ல, சங்கீத்லாம் நடந்ததுனால அதுக்கு அட்டன் பண்ண வந்தவர் அட்டன் பண்ணிவிட்டு ஹோட்டலில் தங்கியிருந்தார். ஹோட்டலில் வந்து ரொம்ப பெருசாக யாரும் வரலைங்க. அவர் ஃப்ரெண்ட்ஸு கொஞ்சம் பேர், ஒய்ஃப் வச்சு கேக் வந்து கட் பண்ணி கொண்டாடிக்கிறாங்க. அதுதான் வந்து அன்றைக்கி நடந்திருக்கு. அதில் முடிச்சதுக்கப்புறம் கேக் அவங்க ஊட்டி விட்டுருக்குறாங்க. இவரும் ஊட்டி விட்டுட்டு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இவர் ஆசீர்வாதம் கொடுக்குற மாதிரி பண்ணி இருந்தது. ஒரு ஒரு காமெடியாக இருந்தது. அதுதாங்க இன்றைக்கி நடந்தது. அதுக்கப்புறம் ருத்ராஜ் எல்லாம் ஜிம்பாப்வே போயிருக்கப்ப அங்கே வந்து வீடியோ காலில் வந்து DHONIக்கு வந்து விஷ் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய செலிப்ரிட்டிஸ், கிரிக்கெட்டர்ஸ் எல்லாமே விஷ் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி அவரோட பர்த்டே, நம்மளும் வந்து விஷ் பண்ணுவோம், ஹாப்பி பர்த்டே DHONI. அதான் என்னதான் இருந்தாலும் வந்தாலும் DHONI வந்து நம்மளால் மறக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ அருமையான கேப்டன். இப்போ இருக்கிற கேப்டன்ஸ் எல்லாமே நல்லவங்க தான். இதெல்லாம் அவர் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன, காமன் கூல் கேப்டன் சொல்லுவோம். எதுவுமே ஈஸியாக எடுத்துகிட்டு ஈஸியாக ஹேண்டில் பண்ணி அவ்வளோ திறமையாக வந்து டீமை வழி நடத்த போனார். அவருடைய இதை வந்து பர்த்டேவை எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க. அது வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அதை தொடர்ந்து வீடியோ முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.